ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்று பலம் வாய்ந்த அணியாக மும்பை இந்தியன்ஸ் அணி திகழ்கிறது. எனினும் கடந்த மூன்று சீசன்களாக அந்த அணி ஒரு முறைதான் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றுள்ளது. இதனால் அந்த அணியின் கேப்டன் rohit சர்மா அந்த பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். மேலும் குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை அழைத்து மும்பை அணி கேப்டனாக அறிவித்துள்ளது. இது அந்த அணியிலுள்ள ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் rohit சர்மாவுக்கு பிறகு தாங்கள் தான் கேப்டனாக வரப்போகிறோம் என்று பும்ரா, சூரியகுமார் ஆகியோர் நினைத்திருந்தனர். ஏற்கனவே வெளிப்படையாக rohit சர்மாவின் குடும்பத்தினர் மும்பை இந்தியன்ஸ் அணியை விமர்சித்து பல பதிவுகளை வெளியிட்டு வருகின்றனர். இதுவரை ஒரு முறை கூட rohit சர்மா ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இதுபோன்று சூரியகுமார் யாதவ், பும்ரா ஆகியோர் அடுத்தடுத்து தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்தனர். இதனால் அம்பானி குடும்பத்தினருக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் ஆப்பு வைக்கும் வகையில் இந்த மூன்று வீரர்களும் இணைந்து ஒரு கூட்டு சதியில் ஈடுபடப் போகிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி rohit சர்மா நடப்பு ஐபிஎல் தொடரில் தமக்கு காயம் ஏற்பட்டுவிட்டது என்று கூறி ஐபிஎல் தொடரிலிருந்து விலக அதிக வாய்ப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்று சூரியகுமார் யாதவ் தற்பொழுது ஏற்கனவே காயம் காரணமாக எந்த ஒரு கிரிக்கெட் போட்டியிலும் பங்கேற்காமல் இருக்கிறார். தற்போது அறுவை சிகிச்சை மேற்கொண்டு உடல் தகுதியை மீட்கும் பணியில் இருக்கிறார். இதனால் அவரும் ஐபிஎல் தொடரில் கம்பி நீட்டலாம் என்று கூறப்படுகிறது. இதுபோன்று இந்திய அணியின் நட்சத்திர வீரர் வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா தற்போது தொடர்ந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுகிறார். மூன்றாவது டெஸ்டில் ஓய்வு எடுத்துக்கொள்ள அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் வேண்டாம் என்று நான் தொடர்ந்து விளையாடுவேன் என்று அவர் கூறியிருக்கிறார். இதன் காரணமாக ஐபிஎல் தொடரின் போது தமக்கு காயம் ஏற்பட்டுவிட்டது என்று கூறி சில போட்டிகளில் விளையாடாமல் இருக்கலாம் என்று அவர் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் இந்த மூன்று வீரர்களும் இல்லை என்றால் அது மும்பை இந்தியன்ஸ் அணியின் வெற்றி வாய்ப்பை மிகப்பெரிய அளவில் பாதிக்க வாய்ப்புள்ளது. இதனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு பாடம் கற்பிக்கலாம் என்று இந்த மூன்று வீரர்களும் முடிவெடுத்திருப்பதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.